வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருக்கிற கோல்டு செயின் அல்லது கம்மல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் போட்டுருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்க அதில் பாதி எடுத்துருவாங்களோ இல்லையோன்னு நமக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டிலே எப்படி நல்லா பளபளன்னு நல்லா க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரே ஒரு சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் ஒரே ஒரு ஈக்கு குச்சி வேணும். ஈக்கு குச்சி மெயினு. ஈக்கு குச்சி மறந்துடாதீங்க. ஏன்னா நான் பாருங்க, இங்கே பாருங்க, கம்மல் இருக்கா, கம்மலுக்குள்ளே அழுக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஈக்கி குச்சியை வச்சு தான் நீங்கள் க்ளீன் பண்ண முடியும். சுரைக்குள்ளேயும் அதே மாதிரி அழுக்கு இருக்கும், அதையும் நீங்கள் ஈக்கி குச்சி வச்சு தான் நீங்கள் க்ளீன் பண்ண முடியும். ஸோ ஈக்கி குச்சி எடுத்துக்கோங்க. ஈக்கி குச்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த ப்ரெஷ் உள்ளே போக முடியாத இடத்துல ஃபுல்லாக அந்த ஈக்கி குச்சி வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே சுரண்டிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா சோப் போட்டுக்கோங்க. துணிக்கு சோப் போட்ட மாதிரி தான். அது நம்ம கைட்ட போடுவோம், இது நம்ம ப்ரெஷ்ஷில் போடுறோம். அதுக்கும் ப்ரெஷ் இருக்குது, இதுக்கும் ப்ரெஷ்ஷு. பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷே போதுங்க. பார்த்தீங்களா, அந்த அழுக்கெல்லாம் அப்படியே ஊறிடும். கொஞ்ச நேரம் ஊற வச்சாலும் போதும், நல்லா ஊறிடும். சின்ன ஃபங்க்ஷன் வருது, நாளைக்கே ஒரு திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன். இது மாதிரி முந்தின நாள் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பள பளன்னு மின்னுங்க. அவ்வளோதான். இந்த ஆச்சா ஆச்சு. இந்த குச்சி, குச்சி எடுத்துக்கோங்க. 3 ஈக்கி குச்சி எடுத்திருக்கேன். மூணெல்லாம் தேவையில்ல, ஒன்றே போதுங்க. சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி 3 வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த இடத்துல தான் அழுக்கு இருக்கா, அங்கே வருங்க. இது நீங்கள் ப்ரெஸ் போட்டால் கண்டிப்பாக போகாது. ஸோ இந்தா எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க. இந்த பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அழுக்கு தாங்க. அவங்கெல்லாம் ஆசிட்டில் முக்கி எடுப்பாங்க. அதில் அவங்க தங்கத்தோட அளவு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில இடத்துல கரெக்டாக இருக்கும், ஒரு சில இடத்துல குறையும். நம்ம அதெல்லாம் நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்கள் தங்கம் சேஃப்டியாக இருக்குங்க. எந்த கெமிக்கலும் கிடையாது, ஒன்லி சோப்பு மட்டும் தான் போடுறோம். அங்கே பாருங்க எவ்வளோ பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் இதில் கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். அவ்வளோதான். ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. திரும்பியும் சோப்பு போட்டு இதை நீங்கள் கழுவிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த பாருங்க, ஆல்ரெடி பளபளன்னு வந்துருச்சு, போதும். இன்னும் கொஞ்சம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சோப்பு போட்டுக்கோங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக அழுக்கு தாங்க, எல்லாமே உள்ளே இருந்த அழுக்கு தான். அது தண்ணி பட்டதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இதையும் அது மாதிரி பண்ணிக்கோங்க.
கரெக்டாக இருந்தால் சரி.
கம்மலில் பாருங்கள், தொங்கட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அங்கே பாருங்க, அந்த இடைவெளிக்குள்ளெல்லாம் இது ப்ரெஷ் அந்த அளவுக்கு போகாது. ஸோ அந்த ஈக்கி குச்சி வச்சு லைட்டாக அப்படியே எடுத்து விட்ருங்க. தண்ணியில் முக்கியங்க. பாருங்க, சூப்பராக இருக்கா? நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்க. புதுசு மாதிரி இருக்கா? ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. திரும்ப ஒரு தடவை ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நல்லா பல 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 பலன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க, நச்சுன்னு இருக்குல்ல. அவ்வளோதாங்க, நல்லா நச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, திரும்ப சோப் போடணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இதே போதும். ஒரு துண்டை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. துடைக்கணும்ல, ஸோ அதனால் நல்லா தொடச்சிக்கோங்க. விடமாட்டியவளை தண்ணியில் முக்கி முக்கி எடுத்துக்கிறீங்க. போதுங்க, நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, துண்டை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களாங்க. நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா நச்சுன்னு இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you.